ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி தோணுது? ஏதோ பைப் உடஞ்சி தண்ணி போகிற மாதிரி பார்க்குறீங்க இல்லையா? ஏதோ பைப் உடஞ்சி போச்சு, தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு தண்ணி பாய்ச்சல் முறை தான். அங்கே பாருங்க, தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்ருக்குது ஒரு வித்தியாசமான முறையில். பாருங்கள், தண்ணி வந்து எல்லா காட்டுக்கும் பாய்ச்சிட்ருக்குறாங்க. அதுதான் உங்களுக்கு தண்ணி பைப் உடஞ்சி போகிற மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க பாருங்க. இந்த கிணத்துல இருந்து தான், இந்த கிணத்துலேருந்து தண்ணி வருது. அது வந்து வேறு ஒரு முறையில் அப்படி உடஞ்ச மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ. வேறு பைப்பெல்லாம் உடையல. இங்கே பாருங்க, இது தண்ணி காட்டுக்கு தான் போயிட்டுருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்காக தான் சரி இந்த சின்ன ஒரு வீடியோவை சொல்லிடலாம் அப்படின்ட்டு சொன்னேன். வேறு ஒன்றும் இல்லை, தண்ணி பாய்ச்சல் முறை தான் அது. அது பைப் அப்படி போட்டிருக்காங்க. Thank you friends, சின்ன update. Okay, thank you friends.